வணக்கம் மக்களே, இன்றைக்கி உங்களுக்காக ஒரு ஃபேண்டாஸ்டிக் சில்லி சிக்கன் வீட்டில் எப்படி செய்யுது வாங்க நம்ம கூட வீடியோலேயே பாருங்கள். ஃபர்ஸ்ட் நான் ஒரு சின்ன வியூஸ் காமிக்க போகிறேன். இது சென்னை ஃபுல்லாக, சென்னை சிட்டி. இது நம்ம ரெஸ்டாரண்ட்டு. நைட்லேயே நம்ம இங்கே தான் வேலை செய்கிறோம். இந்த ரெஸ்டாரண்ட் சூப்பர் இருக்குது. நைட்லேயே ஓப்பன் ஆகும் இந்த ரெஸ்டாரண்ட். பக்கத்து வியூஸ் சூப்பராக இருக்குது. இந்த வியூஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு இந்த வியூஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணால் சொல்லுங்கள். இப்போ நம்ம சில்லி சிக்கன் ரெடி பண்ண போகிறோம். வாங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைஸ் சிக்கன் எடுத்துருக்கு. இதே மாதிரி 10 பீஸ் சிக்கன் எடுத்துருக்கு. கொஞ்சமாக உப்பு, எவ்வளோ உப்பு வேணும், கொஞ்சமாக உப்பு வேணும், கொஞ்சமாக அரோமேட்டிக், ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. லைட்டாக சோயா சாஸ் போடும். சோயா சாஸ் வந்தோன்னா கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எக்கு போட்டு இதை நல்லாமே மிக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. சிக்கன், எக்கு, அரோமேட்டிக், சால்ட் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சமாக மைதா மாவு போடணும். அப்புறம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். ரெண்டுமே 50-50 போடணும். கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம்னா 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து அந்த மாதிரி கூட போடலாம். 2 ஸ்பூன் இது மாதிரி நல்ல விஷயம். ஒரு கடையில் ஆயில் போடணும். ஃப்ரெஷ் ஆயில் போட்டுட்டு கொஞ்சம் ஆயில், ஆமாம், எப்படி போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் சூடாகிடுச்சுன்னா இப்போ நான் இந்த கடையில் என்ன பண்ணுறேன்னா ஒரு சிக்கன் ஃப்ரை பண்ணுறோம். இதே மாதிரி சிக்கன், ஆமாம், சில்லி சிக்கனுக்கு இதை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ரை பண்ணணும். இதை நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு சிக்கனு. நம்ம ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு இஷ்டனால எடுத்துட்டு அப்படியே இஷ்டம் பண்ணோம். ஆயிலில் இருந்தால் எல்லாமே இஷ்டம் ஆயிடும். அதுக்கே நான் garlic chop, onion, dice onion, dice chilli, dice capsicum இதை எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக ஸ்லோ ஃப்ளேம் இதே மாதிரி குக் பண்ணோம். அதே கடையிலே லைட்டாக ஆனியன், கார்லிக் எல்லாமே ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா, நல்லா குக் ஆயிடுச்சுன்னா அப்படியே நான் நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக சில்லி பேஸ்ட் சேர்த்தோம்னா கொஞ்சமாக ஹோம்மேட் சில்லி பேஸ்ட்டு, அதை ஹோம்லேயே ரெடி பண்ணிக்க சில்லி பேஸ்ட்டு. அந்த ஒரு நாளுக்கு போடுற ரெசிபி சில்லி பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுது, கொஞ்சமாக சில்லி பேஸ்ட் போட்டு இதே மாதிரி நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணணும். இல்லைன்னா அடி பிடிச்சிட்டு கொஞ்சமாக ஆரோமேட்டிக் பண்ணணும். இதை டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக ஒஸ்டர் சாஸ் போடணும். ஒஸ்டர் சாஸ் போடணும், லைட்டாக சோயா சாஸ். இதில் நான் என்ன பார்த்தீங்கன்னா நான் சால்ட் போடல. ஆல்ரெடி ஒஸ்டர் சாஸ் ஆரோமேட்டிக்லேயே சால்ட் இருக்கும். அதனால அவங்க மெயின்டைன் ஆகிடும் சால்ட்டுலாம். அதனால சால்ட் நான் போடல. லாஸ்ட்லேயே நான் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இதே கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா விஷயம் அதை சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கு, சாஃப்டாக இருக்குது. செக் பண்ணி பார்த்தா கலர் இந்த மாதிரி கலர் வந்துச்சு. எல்லாமே பக்கா இதே மாதிரி வந்துச்சு சூப்பராக. இப்போ நான் ஒரு பிளேட்லேயே சர்வ் பண்ண போகிறேன். ஆல்ரெடி சிக்கன் ரெடி ஆச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோலேயே நெக்ஸ்ட் வீடியோலேயே பார்க்கலாம்.